ஆசைப்பட்டு ஆர்டர் செய்து வாங்கிய Dominos pizza கெட்டுப்போன விவகாரத்தில் தனது குழந்தைக்கும் தாய்க்கும் கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளது என்று திருவள்ளூரை சேர்ந்த பெண் ஒருவர் பரபரப்பு புகார் அளித்துள்ளார்.
நீங்க சாப்பிட்ட pizza எடுங்க, எந்த pizza சாப்பிட்டீங்க மூணுத்துலன்னு எடுத்து பார்த்தப்ப மேல சீஸ் வந்து கிரே கலர்ல இருந்தது. கிரே கலர் இருந்தது இல்லாம சிக்கன் pizza வந்து சிக்கன் பீஸ் எடுத்து பார்க்கும்போதே பிசு பிசுன்னு இருந்தது. மோந்து பார்க்கும்போது இந்த கெட்டு போன வாடை அடிச்சுது. உடனே
தான் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் நிலையில் இந்த பீசாவை தானும் தின்றிருந்தால் வயிற்றில் இருக்கும் குழந்தை கூட பாதிக்கப்பட்டிருக்க கூடும் என உணவு வழங்கிய டோமினோ pizza மீது குற்றம் சாட்டியிருக்கும் பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
எல்லா பீஸாலையுமே மேல சீஸ் கெட்டு போயிருந்தது, சிக்கன் கெட்டு போயிருந்தது, வெஜ் பீஸாவுமே நல்லா இல்லாம இருந்தது. இந்த மூணு பீஸாவுமே மோசமா இருந்தனால ரெண்டு பேருமே பாதி வேற சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. அம்மாக்கு வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். இப்ப லூஸ் மோஷன், வாந்தி இருந்தது. குழந்தைக்கு ஓவரா இருக்கு, வாந்தியும் ஜுரமும் ஜாஸ்தியா இருக்கு. டாக்டர் வந்து பார்க்கலாம், குழந்தைக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நான் அடுத்தது சாப்பிடலாம்னு நான் ஒரு pizza ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த pizza சாப்பிடலாம், இந்த சாப்பிட்டு இருந்தேன்னா என்னோட நிலைமை என்ன இருக்குன்றது தெரியல. மாசமா இருக்க சூழ்நிலையில, டெலிவரி கிட்ட இருக்க சூழ்நிலையில சாப்பிட்டு கண்டிப்பா எனக்கோ இல்லை என் குழந்தைக்கு கண்டிப்பா உயிருக்கு என்ன வேணா சேதம் ஆயிருக்குது சான்ஸ் நிறைய இருக்கு. இப்படி ஒரு காசுக்கு தகுந்த மாதிரி ஒரு உணவு கொடுக்காம, ஒரு தரமான உணவு கொடுக்காம இருக்க டாமினோஸ் மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
இச்சம்பவம் திருவள்ளூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.